பார்த்தார்கள் அங்குள்ள சம்சாரிமார்கள் எல்லாம்.
ஆ, என்னடா
என்னே நம்ம ஊர்ல அழகான சாரல் மழையானது பொழிகின்றது.
அம்மா, ஏன்னா இந்த கம்சராஜன் இருக்கிற இடத்துல மழை என்பது பொழியாது. ஏன்னா அவன் பிறந்த பிறவி பலன் அப்படி.
ஆமா.
இருந்தாலும் மதுரையிலே சாரல் மழை பொழியுதுன்னு சொன்னா என்ன காரணம் தெரியுமா?
ஆ, என்ன காரணம்?
அதாவது நல்லோருக்கு பெய்கின்ற மழை எல்லோருக்கும் உண்டுன்னு சொல்வார்கள்.
சரி.
அதாவது ஒரு ஊர்ல நல்லவர் ஒருவர் இருந்தால் போதும், அவருக்கு பெய்கின்ற மழை எல்லோருக்கும் பலனளிக்கும்னு சொல்லுவாங்க.
அப்படியா? ஆ,
ஆமா,
அந்த நல்லவர் யாருன்னு சொன்னா இந்த அண்ணாவி வசுதேவர் என்னைக்கு மதுரையில காலடி அடித்து வைத்தாரோ
அது யாருன்னது?
அப்படி.
ஆ,
அன்று முதல் அங்கு சாரல் மழையானது பொழிகின்றது.
ஆ,
அடே அப்பா, பார்த்தார்கள் அங்குள்ள சம்சாரிமார்கள் எல்லாம்.
சரி,
அப்படி.
காடு மேடுகளை வெட்டி திருத்தினார்கள்.
ஆ,
சரி.
என்ன என்ன பயிர் வகை வைக்கின்றார் பாருங்கள்.
எப்படி வைத்தார்கள்?
இஞ்சி வைத்தா ஏலம் வைத்தா, இஞ்சி வைத்தா ஏலம் வைத்தா, எலுமிச்சோந்தோட்டமிட்டா,
இஞ்சி வைத்தார், ஏலம் வைத்தார், இஞ்சி வைத்தார், ஏலம் வைத்தார், எலிமீச்சோ தோட்டம் வைத்தார்,
ஆ, ஆ,
மஞ்சள் இஞ்சி பயிர்கள் செய்தார்,
பயிர்கள் செய்தார்.
மாதளைகள் தோட்டம் வைத்தார்.
வைத்தா.
போடு நாய்வாழி பெய்வாழி நல்ல முந்தல் கண்டு வைத்தார்.
நாய்வாளை பெய்வாளை நல்ல முந்தோ கலந்து வைத்தார்.
கடக்கல் நீ கீழ் விறகி
பிறகு
கடுக திணைகள் விதைத்தனரா. பார்த்தார்கள் சம்சாரிமார்கள் எல்லாம் ஒன்றாக சேர்த்தார்கள்.
அப்படி. ஆ,
அண்ணே, அழகான சாரல் மழையானது பொழிகின்றது.
ஆமா.
ஆகினாலே நாமல் காடு மேடுகளை விட்டு திருத்திட்டோம்.
ஆமா.
உங்களுக்கு எத்தனை, அதாவது எத்தனை சென்ட் இருக்குது?
என்ன எனக்கு ஒரு மூணு ஏக்கர் போல இருக்கு.
ஆ, உங்க ஏக்கர் கணக்குல இருக்குதானே?
ஆமா.
மூணு ஏக்கர்.
ஆ,
ஆனா புள்ள ஒரே வெள்ளம் இருக்கு.
ஐயோ, என்ன என்ன சொல்றீங்க? ஒரே மழையா?
மழை இல்லைன்னா மழை இல்லாம இருக்கும்போது ஒரே வெள்ளம் இருக்கு.
ஆமா.
அது எப்படி?
நம்ம தண்ணி வத்தின உடனே பயிர் வைக்கணும்.
தண்ணி எப்ப வத்தோம்?
தண்ணி வத்தனா நீங்க கன்னியாகுமரி போயிருக்கின்றாயா?
கன்னியாகுமரியா?
கன்னியாகுமரி, கன்னியா மேரி அது வேற.
ஆமா. ஓஹோ, குமரி
கன்னியாகுமரினா ஆமா, அங்க வள்ளுவர் ஒரு ஆள் நட்டமா இருப்பாரு
வள்ளுவர்.
எங்க நிக்கிறாரு?
கன்னியாகுமரி கடல்ல.
ஓ, கடலுக்குள்ள.
ஆமா.
ஆ,
அவருக்கு அவருக்கு பின்னால ஒரு மூணு ஏக்கர் இருக்கு. அப்படியே வெள்ளம் இருக்கு.
ஆ,
அது கூட இருக்குமண்ணே.
இல்ல எனக்கு அங்க மூணு ஏக்கர் தான் உண்டு.
அப்படியா?
அப்படியா?
அது வத்தின உடனே அதுல ஒரு காண கொஞ்சம் பயிர்கள் போடணும், வாழை வாழை தோட்டம் வைக்கணும்.
ஆ,
ஓ, நல்ல வாழ வைப்பீங்க போலதான் இருக்குது.
இல்ல உங்களுக்கு எத்தனை ஏக்கர் இருக்கு?
அண்ணே, அதாவது நாங்கெல்லாம் புறம்போக்கண்ணே,
ஆ, அதானே.
நீங்களும் ஒண்ணுமே கிடையாது.
எங்களுக்கெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. ஆமா.
என்ன எப்படின்னு சொல்றிய?
என்ன
இல்ல அவரு நிறைய ஏக்கர் கணக்கில் இருக்குன்னு சொன்னாரு.
எவர் சொன்னாரு?
அப்படியா?
சரி இருக்கட்டும். ஐயா உங்களுக்கு எத்தனை ஏக்கர் இருக்கு?
எங்களுக்கு ஒரு ரெண்டு ஏக்கர் இருக்குண்ணே.
எந்த எந்த இடத்துல?
நம்ம பீச் ரோடு பக்கத்துல.
மலையடி வாரத்துல. சரி, இதுல எல்லாம் என்ன பயிர்கள் வைக்க போறீங்க?
நாங்க தானே ஏதாவது ஒரு பயிரை போடணும்னு நினைச்சிருக்கேன்.
அம்மா ஏதாவது ஒண்ணுக்கு எது கிடைச்சா அது அப்படிதான்.
ஏதாவது ஒண்ணு என்ன சொல்லணும்னு
மொச்சை போடலான்னு இருக்கோம்னே.
என்ன மொட்டையா?
மொச்சை மொச்சை.
மொச்சை.
ஆமா
நீ ஒன்ன பார்த்தாலே மொச்சை போட்டோ போலதான் இருக்கு.
ஆமா.
ஆமா சரி, குழப்பம் இல்லை. ஏன்னா உங்களுக்கு எத்தனை ஏக்கர்?
அத சொல்லிட்டேனே.
புறம்போக்கு
இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு ரெண்டு ஏக்கர் வாங்கணும்னா சின்ன ஆசை இருக்குது. அதுல வாங்குனா நிறைய பேர், அதாவது நிறைய வாழ வைக்கணும்.
அது அது அவன் ரெண்டு சென்ட் வாங்கிடலாமான்னு யோசிக்கக்கூடிய காலத்துல
ஆ
ஆ அதானே.
இவளுக்கு ரெண்டு ஏக்கரு
எல்லாம் ஒரு பேராசை தானே.
அப்படிதானே?
ஆமா,
ஆ
சரி அப்படின்னு சொல்லி இவங்கள் அதாவது விதவிதமான பயிர்கள் வைத்து இந்த சம்சாரி மரல மலை அடிவாரத்துல மதுராபுரி பட்டணத்து பக்கத்துல கண்ணையுமை காப்பது போன்ற பயிர்களை காத்து வருகின்றார்கள்.
சரி. ஆ சரி.
அடே அப்பா.
காத்து அந்த ஆறான மாதத்துல இந்த பொதியூரும் பார்த்தீங்களா,
ஆமா.
ஆமா,
அந்த நேரத்திலே மலையில் வாழக்கூடிய மிருகங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இந்த சம்சாரிமார்கள் போட்ட பயிரை அழித்தது.
சேர்ந்து அப்படி.
அப்படி அழைத்தவுடனே
அம்மா
ஆ
பார்த்தார்கள் இந்த சம்சாரிமார்கள்,
சரி
அப்படி
அப்படியே பயிர்களெல்லாம் பாழாகி விட்டது என்று
என்று
என்று.
இந்த விஷயத்தை மன்னாதி மன்னனிடத்திலே சொல்ல வேண்டும் அல்லவா?
ஆமா.
ஏன்னு சொன்னா
ஆ
ஆ
மக்களுக்கு ஒரு குறை நேர்ந்ததையானால் மன்னனிடத்திலே முறையிடுவது வழக்கம்.
கண்டிப்பாக.
மன்னனுக்கு ஒரு குறை நேர்ந்ததையானால் இப்படிப்பட்ட ஆலயத்தில தெய்வத்திடத்துல வந்து வழிபடுவார்கள்.
ஆமா.
ஆமா.
அதனாலதான் அந்த காலங்களை சொல்லுவாங்க, அன்று கேட்பவன் அரசன்,
ஆ ஆ
ஆ ஆமா.
நின்று கேட்பது தெய்வம்.
ஓஹோ,
உடனுக்கு உடனே கேட்கணும்னு சொன்னா நம்ம அரசன் இடத்துல சென்று முறையிடணும்.
சரி.
அதுவும் சரிதான் என்று சொல்லி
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 ஓடோடி வருகின்றார்கள்.
அம்மா
மன்னாதி மன்னனிடத்திலே வந்து சொல்கின்றார்கள்,
என்ன சொல்லுகின்றார்கள்?
எப்படி
மதுரை நகர் ஆளும் மன்னா, மதுரை நகர் ஆளும் மன்னா, மதுரை நகர் ஆளும் மன்னா, ஆளும் மன்னா,
ஆளுமண்ணா
ஆளு மன்னா
வார்த்தை சொல்ல கேளுமையா, வார்த்தை சொல்ல கேளுமையா, வார்த்தை சொல்ல கேளுமையா, கேளுமையா,
கேளுமையா
மதுரை நகர் ஆளு மன்னா, மதுரை நகர் ஆளும் மதுரை நகர் ஆளு மன்னா, ஆளு மன்னா.
மண்ணா
ஆளுமன்னா.
வார்த்தை சொல்ல கேளும் ஐயா, வார்த்தை சொல்ல கேளும், வார்த்தை சொல்ல கேளும் ஐயா, கேளும் ஐயா,
கேளுமையா ஐயா கேளுமையா.
நாங்கள் இட்ட பயிர்கள் எல்லாம் நாசமாக போச்சுதையா. மதுரை நகர் இருக்கணுமோ, மதுரை நகர் இருக்கணுமோ, மதுரை நகர் இருக்கணுமோ, இருக்கணுமோ,
இருக்கணுமோ இருக்கணுமோ
இருக்கணுமோ.
பரதேசம் போகணுமோ, பரதேசம் போகணும், மரதேசம் போகணுமோ போகணுமோ. இப்படியாக சம்சாரிமார்கள் எல்லாம் ஓடோடி வருகின்றார்கள்.
சரி.
அப்படி.
ஓடோடி வந்து மன்னாதி மன்னன் இடத்தில் சொல்கின்றார்கள், மன்னாதி மன்னவனே
ஆ
அட மகுடமுடி ராஜமன்னவா.
சுவாமி வணக்கம்.
ஆ என்ன?
வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா.
ஐயா, நாங்கள் அழகாகவே காடு மேடுகளை எல்லாம் வெட்டி திருத்தி
ஆ ஆ இல்ல இல்ல முதல்ல நீங்கள் நீங்களும் யாரப்பா?
நாங்கள் தான் சம்சாரிமார்கள்.
ஓ, நீங்க தானே?
ஆமா, நீங்க மன்னன் தானே?
இல்ல அங்கிருந்து வரும்போது சுமல் அடித்தது அப்ப நினைச்சுக்கிட்டேன்.
ஆ
ஆ
இல்ல சம்சாரிமார்களே,
என்ன
என்ன?
இன்னைக்கு என்னை காண்பதற்கு வந்திருக்கீங்க, என்ன காரணம், என்ன விஷயம்?
ஐயா?
ஆ
அதாவது நாங்கள் இந்த மலையடிவாரம் இருக்குல்ல, ஆமா, இந்த மலையடி வாரத்தையில நாங்கள் கீழே வெட்டி திருத்தி
மல்லாட்டி வாரம். ஆ சரி.
சரி.
மலைக்கு கீழே ஏக்கர் கணக்குல அதுல என்ன செய்யும் செய்தீங்க?
எங்களுக்கு ஏக்கர் கணக்கில் அங்க ஒன்று இருக்குல்ல, நாங்கள் கனத்த பயிர் வகைகள் எல்லாம் செய்திருந்தோம்.
சரி.
அது பூத்து பலன் தரும் நாளையிலே
ஆ
அப்படி.
உங்களை போன்ற குரங்கு மல்லை மிருகங்கள் வந்து அழைத்து விட்டதை மன்னா.
ஆமா
அப்படியா? முதல்ல உனக்கு தான் நஷ்டீடு தனியா கூட்டிட்டு போய் தரணும். இல்ல மன்னவனை பார்த்து குரங்கு என்று உரைத்தாய் அல்லவா?
ஆமா.
மன்னா
ரெண்டு ஒண்ணுக்கு ரெண்டு மந்திரி இருக்கு, என்ன பிரயோஜனம்? கப்புனா கமந்து விழுந்துரும். சரி, குழப்பம் இல்ல.
ஆ
ஆ என்ன?
சரி, அதாவது உங்கள் தோட்ட பயிரை மலையில் வாழக்கூடிய மிருகங்கள் வந்து அழிக்கிறது.
என்ன? ஆமா,
ஆமா.
சரி சம்சாரிமார்களே, அதுக்காக மதுராபுரியை போட்டுக்கிட்டு நீங்க வேற தேசம் போக வேண்டாம்.
என்ன? சரி.
எங்கேயுமே போக மாட்டோம். அதனாலதான் உங்ககிட்ட மெதுவா வந்திருக்கிறோம்.
அதாவது உங்களுக்கு எவ்வளவு நஷ்டேடு உண்டோ அனைத்து மந்திரியார் தருவார்கள்.
அப்படியா?
யார் இந்த மந்திரியா?
ஆமா, அது மட்டும் இல்ல, உங்கள் தோட்ட பயிரை அழித்ததே மலை மிருகம்.
ஆ ஆமா,
அதை நானும் என்னுடைய படைகளும் இப்போதே வந்து அனைத்து மலை மிருகங்களையும் கொன்று உங்கள் பயிர் வகைகளை காப்பது மன்னன் கம்சராஜனுடைய கடமை
வந்து சரி.
ஆ
அப்படியா?
அப்படின்னு சொல்லி அந்த சம்சாரிமார்களுக்கெல்லாம் நல்ல புத்திமதிகளை சொல்லி அனுப்பிவிட்டு
சரி,
ஆ
மந்திரியாரை பார்த்த மந்திரியாரை, சம்சாரிமார்கள் எல்லாம் போய்விட்டார்களா?
மன்னா இதோ போய்கிட்டே இருக்கிறார்கள்.
வேகமா போக சொல்லு,
ஆ
அப்படியா
ஏன்னா ஏன்னா நம்ம வேட்டைக்கு போகணும் அப்படின்னு சொல்லி மந்திரியாரை, நம்ம உடனே வேட்டைக்கு கிளம்பணும், நம்ம ஆயிரம் மணிமுடி தேரை அலங்காரம் செய்து உடனே கொண்டு வாருங்கள்.
என்ன?
மன்னா?
என்ன?
நம்முடைய தேர் எப்பொழுதும் அலங்கரித்து தான் நான் வைத்திருப்பேன்.
அப்படியா?
எப்ப எப்போ போவோன்னு தெரியாதுல்ல, அதனால் அழகாகவே அலங்கரித்து தான் வைத்திருக்கின்றேன்.
ஆமா
எப்போ எங்க போய் நிக்கணும்னு சொல்ல முடியாது.
ஆமா.
ஆமா, நாம தான் நினைச்ச நேரம் போயிருவோம்ல அப்படின்னு சொல்லி ஆகட்டும் என்று சொல்லி மந்திரியானவள் ஆயிரம் மணிமுடி தேரதை அலங்கரித்து அழகாக இந்த படைகளை எல்லாம் திரட்டுகின்றான்.
அதானே சொல்லி ஆ அப்படி. ஆ.
நாய்ப்படை, பேய்ப்படை, பூதப்படை, காலால் படை, கரிபடை படை, இத்தனை படைகளையும் சேகரித்தார்கள்.
அம்மா
சரி.
சேகரித்து கொண்டு மந்திரி, ஏ
மன்னா
மன்னா என்ன
மந்திரி, ஆமா பின்னாடி மந்திரி என்ன செய்துட்டு இருக்கிறான்?
மன்னா.
மந்திரி வேற ஒண்ணும் இல்ல. சரி அப்படின்னு சொல்லி தேர் தானே இப்ப போறதுக்கு வாய்ப்பு இல்ல.
தேர் போகணும்ல.
ஆ.
இவங்க ஊ கீழே கவுந்த டீயே போக மாட்டாங்க, தேர் எங்க போவோம்? சரி அப்படின்னு சொன்ன உடனே அருமையாகவே இந்த மணிமுடி தேரில ஏறி வடமதுரையை விட்டு தென்மதுரையை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
ஆ. சரி.
தென்மதுரையிலும் ஆடு மாளிகையிலும் உலாவிக் கொண்டிருந்தாள் தெய்வீக ரோகிணி.
ஆ.
தேவகியானவள் சொல்லுகின்றாள், தங்கச்சி ரோகிணி, அதோ நேர எட்டி பாரடி, ஒரு பெரிய ரதமானது வந்து கொண்டே இருக்கின்றது.
அப்படி. அக்கா. ஆ. அக்கா, அது நம்ம அண்ணனுடைய ரதம் தான்.
ஆ, அது எப்படி நீ கண்டுபிடிச்ச?
மேல பாரு, சிங்கக்குடி பறக்குதா?
ஓ, சிங்க கொடி என்றால் நம்மளோட அண்ணன் தானே, நான் வாடி போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி தெய்வகி ரோகிணி ஓடோடி வந்தார்கள்.
ஆமா, போகலாம்.
சரி
அப்படி.
ஆயிரம் மணி முடி தேரை மறைத்து, அண்ணா
ஆ.
என்னம்மா ஏதோ
எங்கண்ணா போறீங்க?
ஆ.
வந்ததே வந்தே கொஞ்சம் ஸ்லோவா வந்ததுனால குழப்பம் இல்லை, வேகமா வந்திருப்பீங்கன்னா குதிரை காலுக்குள்ள விழுந்திருப்பீங்க.
ஆமா அண்ணா.
தங்கா தெய்வகி, முதல் முதலாக நான் வேட்டைக்கு போகலாம் என்று புறப்படும் போது எங்கு போகிறானி கேட்கின்றாயே, போற இடம் உருப்படுமா?
ஆ.
போன பிறகு கேட்க முடியுமா?
அதானே.
சரி பரவாயில்ல, இருந்தாலும் இருந்தாலும் அது பொருள்படுத்தல.
ஆ.
தங்க தெய்வகி, அதாவது மலையடி வரத்திலே வாழக்கூடிய மலை மிருகங்கள் எல்லாம் வந்து
அண்ணா
ஆ
வந்து
நமது சம்சாரிமார்கள் அமைத்திருந்த தோட்ட பயிரை அழித்து விட்டது.
சரி,
சரி.
அந்த மலை மிருகத்தை வேட்டையாடுவதற்காக தான் இப்படிப்பட்ட படைகள் எல்லாம் கூட்டிட்டு போயிட்டு இருக்கிறேன்.
ஆ. அண்ணா, வேட்டையாட போகிறீர்களா?
ஆமாம்மா.
அண்ணா, நாங்களும் வருகிறோம் அண்ணா.
தங்கா தங்கா, வேட்டைன்னா சும்மா சாதாரணப்பட்ட இடங்க நினைச்சேன்.
அண்ணா வேற?
அதாவது மலை மிருகங்கள், அதாவது கடுவாய், புலி, யாழி, சிங்கம் வாழக்கூடிய கானகம்.
ஆ.
நீங்க அங்க வந்தீர்கள் ஆனால் பயந்து விடுவீர்கள்.
அப்படியா?
உம்
நாங்கள் பயர மாட்டோம் அண்ணா.
ஆமா.
இல்ல தங்கா,
ஆயிரம் யானை பலமுடைத்த எங்கள் அண்ணன் இருக்கும் போது
ஆ.
பது
எங்களுக்கு என்னன்னா பயம்?
அதானே.
பத்தி ஆயிரம் யானை பலமுள்ள அண்ணனி சொன்ன பத்தியில
ஆமா
ஆமா
இந்த கம்சராஜனுக்கு அப்படியே மனது குளிர்ந்துட்டு.
ஆமா.
ஏன்னா ஒரு கதை நடக்கணும்னு சொன்னா சில ஆட்கள் பலரை பெருமையா பேசுவான், உங்க பெருமை அப்படி, உங்க பெருமை இப்படி.
ஆ. ஆமா.
நீ அப்பமே நம்ம புரிஞ்சுக்கணும் இவன் காக்கா பிடிக்காணி.
அதானே.
ஆமா.
ம்.
ஆனா இவங்க கதை நடக்கணும்னு சொன்னாங்க பத்தியா,
ஆ,
ஆமா.
இந்த வார்த்தையை கேட்டது நினைக்கின்றான்.
என்ன நினைக்கிறான்?
எப்படி?
அதாவது கானகத்திலே வேட்டையாடும் போது கன்னியர்கள் துணை ஆகாது,
ஆ.
வனத்திலே வேட்டையாடும் போது வன்னியர்கள் துணை ஆகாது.
ஆகாது.
அருமை தங்கையர்கள் அழைத்து சென்றால் அனர்த்தம் வரும் என்று தெரிந்திருந்து
ஆ
சரி.
ஆயிரம் பலமுள்ள அண்ணன் இருக்கும்போது எங்களுக்கு பயமானி ஒரு வார்த்தை சொன்னீங்கனால
ஆ.
ஆமா
தங்கை தெய்வீக ரோகிணியை தேரிலே ஏற்றினான்.
ஆ.
அண்ணா, வசுதேவர் ஒரு வார்த்தை கேட்டு பாருங்க.
அத்தான் வசுதேவ இல்ல வசுதேவரை நம்ம கூட கூட்டிட்டு போகணும். நீங்க வரும்போது அவர் இல்லாம அது என்ன வேண்டாம்.
அதானே.
அதானே
ஐயா வசுதேவரே, அந்த மத யானையில் ஏறிக்கொள்ளும்
ஆ.
அவர் ஏறிட்டாரு.
அப்படின்னு சொல்லி
ஆ
அப்படி
அருமையாக இவர்களை அழைத்து கொண்டு
சரி, தான்
அப்படி.
எல்லோரும் அந்த கானகத்திலே வந்து தங்கை தெய்வீக ரோகிணியை ஒரு மாமரச் சொல்லில் அமர வைத்து விட்டு
வந்து
ஆ
சரி.
அத்தான் வசுதேவரை அழைத்து கொண்டு
ஆ
அப்படி வேட்டையாட வேண்டும் அல்லவா?
ஆமா.
வேட்டையாட வேண்டும் என்று சொல்லி
சொல்லி
அப்படி
அப்படி கானகத்திலே வந்து எப்படி வேட்டையாடுவது என்ன தெரியுமா?
எப்படி வேட்டையாடுகின்றார்?
நாலு திக்கோ வலையும் கட்டி, நாலு திக்கோ வலையும் கட்டி, வலையும் கட்டி,
கட்டி அலையும் கட்டி
வலையும் கட்டி வலையும் கட்டி
நடுவிக்கும் வாழ வைத்தா, நடுவிக்கும் வாழ வைத்தா, வாழ வைத்தா,
அழுதிக்கும் வலையும் கட்டி அழுதிக்கும் வலையும் கட்டி வலையும் கட்டி
நாலு திக்கோ வலையும் கட்டி, வலையும் கட்டி,
நடுவேக்கும் பானோ வைத்தான் நடுவேக்கும் பானோ வைத்தான் பானோ வைத்தான்
உச்சியது
திரும்ப மட்டும் வேட்டையாடி திரும்ப மட்டும் வேட்டையாடி
உள்மலையில் மதியமது மறுமலையில் வாரமில்லா வேடுவரி, வாரமில்லா வேடுவரி, வேடுவரி,
வருமில்ல வேடு வேறு வேடு வேறி
மலை மிருகோ கலையும் என்றார், மலை மிருகோ கலையும் என்றார், கலையும் என்றார்.
போடு போடு
இப்படியாக மன்னனானவள் நாலு திக்கு வலையும் கட்டி
சரி.
கட்டி
ஆ
நடுவே கொம்பாள வைத்து
சரி.
ஆமா.
உச்சி எதிர்மப்பட்டவள் மலையிலே வேட்டையாடுகின்றாள்.
அப்படி
மதியம் திரும்ப மட்டும் மறுமலையிலே வேட்டையாடினால்
ஆ
மன்னா, அதோ பாருங்கள் பெரிய யானை, பானத்தை விடுங்கள் மன்னா.
ஆ
ஆ
பெரிய பெரிய பானை பானை நீ வேட்டையான பானை அங்கே பொங்க பானைக்கு உள்ளது.
யானை யானை யானை.
ஆமா.
அப்படியா?
பானை அங்கே யானை அங்கேயா இருக்கு?
ஆமா,
ஆ எனக்கு எனக்கு தெரியல மந்திரியாரே, தெரிந்த நீர் பானத்தை போடும்.
ஆ
போடுங்கள் மந்திரி. மன்னா, அதோ மன்னா பண்ணி.
ஆ
மன்னம் பண்ணியா?
ஆமா
எப்படி மன்னவன் பண்ணியாக முடியும்?
மன்னா, அதோ பானத்தை போடுங்கள் மன்னா.
அதானே.
ஒரு மாதிரி குரு குரு குருன்னு பார்த்துக்கிட்டே இருக்குது
ஆ அதானே.
அப்பம் போட்டுற வேண்டியதான்.
கரும் பண்ணி.
க கரும்பண்ணியா இந்த இந்த ஊரை விட்டு போகணுமா அப்படின்னு சொல்லி கண்ட கண்ட மிருகங்கள் எல்லாம் கொன்று குவித்தான் கம்சராஜன்.
ஆமா. ஆ
அப்படி
அடே அப்பா,
அநேக விதமான மலை மிருகங்களை கொன்றுவிட்டு நினைக்கின்றான் கம்சராஜன்.
ஆ
அதாவது தங்கை தெய்வீக ரோகிணி மாமரச்சோலையில் அமர வைத்து வந்து வெகு நேரங்கள் ஆகிவிட்டது.
சரி.
தங்கைமார்கள் எப்படி இருக்காங்களோ,
அதானே.
அதானே
என்ன நிலைமையில இருக்காங்களோ.
ஆ
அப்படி என்று நினைத்த கம்சராஜன்
அப்படி
சரி
தங்கை மார்களை பார்க்க வேண்டும் என்று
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 ஓடோடி வருகின்றான்.
ஒடு
மாமரம் ஓட்டிலே வந்து பார்க்கக்கூடிய நேரத்திலே
அப்படி
என்றைக்கு பார்த்தாலும் தங்கை தெய்வீக முகமானது செந்தாமரை மலர் போல் ஜொலித்து கொண்டிருக்கும்.
ஆ அதானே
அன்னைக்கு கம்சராஜன் பார்க்கின்ற போது இரண்டு முகமும் வாட்டுமற்று காட்சியிருப்பதை கண்ணிலை கண்டு
என்ன காரணமோ என்று தெரியவில்லை என்று சொல்லி
அப்படி அப்படி
ஓடோடி தெய்வகியை பார்த்து சொல்லுகின்றாள்,
எம்மதம் தெய்வி
அண்ணா.
அம்மா
வாடாத மலர் மோகல்தான் வாடி இங்கே இருப்பதென்ன?
ஏ,
ஓடாத மலர் மோகல்தான்
ஆ,
கோணி இங்கே இருப்பதென்ன?
ஏ,
தண்ணீர் தாகம் பெரிதாகி எனக்கு தண்ணீர் தாகம் பெரிதாகி என்ன தாகமாக இருக்குதண்ணா.
ஈ, ஈ,
அண்ணா
தண்ணீர் தாகம் பெரிதாச்சி, தண்ணீர் தாகம் பெரிதாச்சி, தாகமாக இருக்குதண்ணா.
ஈ, ஈ, ஆ,
தாகத்திற்கு தண்ணீர் தந்தான் தங்கையர்கள் விளை தேடுவோ
ஆ, ஓ,
என்றவன சொன்ன போது
ஈ,
ஏது சொல்வான் கம்சராஜன்? அந்த வார்த்தை கேட்டபோது ஏ அந்த வார்த்தை கேட்டபோது
போதி
கம்சராஜன் ஏது சொல்வா?
அமோயி
ஓடோடி வருகின்றான் கம்சராஜன்.
அப்படி
தங்கிமார் முகத்தை பார்த்து வந்து கேட்கிறான் பக்கத்துல வந்து,
ஆ
ஓடோடி வர்ற தங்கா தெய்வகி.
அண்ணா வந்துட்டீங்களா அண்ணா?
அப்ப வராம அண்ணாந்தல ஒரே போக்க பேரோனிட்டா இருந்தா
இல்ல அதாவது இவ்வளவு சீக்கிரம் வந்துட்டீங்களான்னு நினைச்சேன்.
ஆ அதான அண்ணா.
தங்கா தெய்வகி
அண்ணா வேட்டையாடி முடித்து விட்டீர்களா?
வேட்டை வேட்டை எல்லாம் எல்லா மிருகங்களையும் கொன்று குவித்திட்டேன்.
ஆ
எம்மர் வசுதேவ தானே அவரு காவலியில் அந்த தென்னவாலையில உட்கார்ந்திருக்காரு கவலையோடு.
என் கணவர் வசுதேவர் எங்கே? ஆமா. அப்படியா? ஆ
ஆ ஆ
சரி, அதாவது உங்கள் இரண்டு பேருடைய முகமானது செந்தாமரை மலர் போல் சொலித்துக் கொண்டல்லவா இருக்கும்.
அண்ணா
ஆமா
இன்னைக்கு அம்மா நீங்க ரெண்டும் இப்படி அமர்ந்த முகத்தோடு இருக்கீங்க.
அண்ணா அண்ணா தண்ணீர் தாகமாக இருக்கின்றதே அண்ணா.
தெய்வகி என்னம்மா
ஆமா.
போயும் போயும் தண்ணிக்காக இப்படி மன கவலை கொள்ளலாமா?
ஆ
உங்களுக்கு என்ன தெரிய போகுது அண்ணா? எங்களுக்கு தாகமா இருக்கிறது எங்களுக்கு தானே தெரியும்.
இல்ல
சொல்லு தங்கச்சி ரோகிணி.
பேச்சு வர மாட்டேங்குது அக்கா.
ரோகிணிக்கு தாகத்துல எல்லாம் உள்ள போயிட்டு.
ஆமா, தண்ணி
ஆமா.
சரி தங்கா, போயும் போயும் தண்ணீருக்காக நீங்கள் கவலை கொள்ள வேண்டாம்.
குடிச்சாதான் வரும். ஆ
ஆ
அப்படியா?
ஐயா மந்திரியாரை, நீங்கள் கமண்டலத்தை கையில் எடுத்து எங்காவது சென்று,
என்ன
ஆ
சென்று
நம்ம கொஞ்சம் வேகமா போகணும், பைய போகக்கூடாது, என்ன ஒன்னும் ஆகலையா, என்ன ரெடி ஆயிட்டு அப்படின்னு சொல்லி நீங்க கமண்டலத்தை கையில் எடுத்து எங்காவது சென்று தண்ணீர் கோரி வாருங்கள்.
ஆமா. ஆ சரி.
ஆ
அப்படி என்ன வார்த்தை கேட்ட உடனே மந்திரியானவன் எப்படி வருகிறான் பாருங்கள்.
எப்படி வர்ற
எப்படி?
கமண்டலத்தை கையில் எடுத்தான் கங்கை வெள்ளம் கோர வாரால்
சொல்லுமா, சொல்லு, எடுத்து சொல்லு, இன்னும் கொஞ்சம் மேல சொல்லு.
ஏ வாராத இடங்களெல்லாம் பார்த்து வாரான் நீரி.
ஆர்வம் இல்லை குளமும் இல்லை, அதிக சுனை காணவில்லை,
குளமும் இல்லை, அருமில்லை குளமும் இல்லை,
குளமும் இல்லை.
அதிக சுனை காணவில்லை.
பார்த்தால் மந்திரியானவள் அழகான ஒரு கமண்டலத்தை கையிலெடுத்து
ஆ.
சரி
சரி.
வெள்ளமானது கோர வேணும் அல்லவா அப்படி என்று ஓடோடி வருகின்றான்.
ஆமா. அப்படி.
வரக்கூடிய நேரத்திலே
சரி,
ஆ.
ஆறு இருக்கின்றது, குளம் இருக்கின்றது, ஆனால் தண்ணீர் கோர முடியாது.
ஆமா. ஏன்?
ஆறு இருக்கு குளம் இருக்கு, ஆனா தண்ணி இல்ல.
ஆமா, தண்ணி இருக்கு.
தண்ணீர் இருக்கு, தண்ணி
தண்ணி இருந்து யாருமா கோர முடியாது.
தண்ணீர் எல்லாம் அப்படியே இரத்த வெள்ளமாகவே காட்சியளிக்கின்றது.
ஆ.
தண்ணீரை எப்படி ரத்தம் வந்து?
ஆனா இந்த கம்சராஜன் வேட்டையாடினான் பாருங்கள், இந்த அம்படிப்பட்ட மிருகம் எல்லாம் தண்ணீருக்காக வேண்டி
ஆமா. சரி.
சரி,
ஆ.
தண்ணீர் அருந்தினதல்லவா,
ஓ,
ஆமா.
அதிலே மாண்டு பட்டு கிடக்கின்றது.
அதாவது இந்த அம்படிப்பட்ட மிருகங்கள் சாகக்கூடிய தருவாயில தண்ணீர் இருக்க திசையை நோக்கி வந்து தண்ணீரை சாப்பிட்டுட்டு தண்ணீரை மாண்டு விட்டது.
ஆ. ஆமா.
இவன் தண்ணியும் மிருகத்தினுடைய ரத்தமும் கலந்து வருது.
ஆமா.
இதை தங்கையர்கள் குடிச்சாங்கன்னா இறந்து போவாங்க.
சரிதான்.
அதனால இந்த தண்ணி குடிக்க ஆகாது என்பதை உணர்ந்து
ஆ
ஆ.
மந்திரி வந்து சொல்ற, மன்னவா மாமன்னா கம்சராஜா,
ஆ
என்ன?
எங்க தேடி நம்ம அருந்தக்கூடிய தண்ணி கிடைக்கல, நம்ம தண்ணிக்காக எதிர்பார்த்துட்டு பண்ணி சொன்னா
ஆ.
ஆ
சொன்னாள்.
நேரம் தான் போகும்.
சரி,
ஆ.
அதனால மதுரைக்கு போயிட்டுன்னு சொன்னா தண்ணீர் சாப்பிட பக்குவமா இருக்கும்,
அப்ப அப்ப ஊருக்கு போகணுமா?
ஆமா.
வேற இங்க தண்ணிகள் வாய்ப்பே இல்லை.
ஆ
அதனால மன்னவரை உடனே நீங்கள் நம்ம குதிரையை பூட்டுங்க வண்டியில, வேற தேர்ல குதிரை நிறைய பூட்டணும்
ஆ.
ஆமா.
அப்படின்னு சொல்லும் போது
காதல கேட்டால் தெய்வகியானவள் சொல்கின்றாள், அண்ணா
ஆ. ஆ.
என்னம்மா
என்ன?
எங்கண்ணா போறீங்க அவசரப்பட்டு?
எம்ம தண்ணீர் தாகங்க வேகமா மதுரைக்கு போயிட்டு நம்ம தண்ணி சாப்பிடலாம்.
அப்படியா?
இல்லை அண்ணா, தண்ணீர் குடித்தில்லாமல் இந்த ரதத்திலே நான் ஏற மாட்டேன்.
ஆ
ஆமா.
வராத படிப்பா வாவானா எங்கிருந்து வரும்?
அதென்ன?
இல்ல இல்லாத தண்ணியை கொண்டு வா கொண்டு வானா எங்கிருந்து கொண்டு வர்றது?
அண்ணா எங்க போவீங்களோ என்ன செய்வீங்களோ எனக்கு தெரியாது,
ஆ
ஆ.
தண்ணீர் தந்தால் மட்டுமே இந்த இடத்தை விட்டு நான் எழும்புவேன்
இதனாலதான் நான் அப்போதை சொன்னேன், அருமை தங்கையர்களை நீங்கள் வந்தீர்களே ஆனால் அனர்த்தம் வந்து சேரும் என்று.
ஆ.
இப்ப நான் தண்ணிக்கு எங்கம்மா போறது?
அப்படி என்று சொல்லி
ஆ
அப்படி.
பேசக்கூடிய நேரத்திலே
சரி,
ஆ.
இவர்கள் இருந்தத மாமரச் சோலை அல்லவா?
ஆ
ஆமா.
மேலே பார்த்தாள் தெய்வகியானவள் மாமரச் சோலையை எட்டி பார்த்தாள்.
அப்படி.
பார்த்தாய்
அப்படி பெரிய மாங்கனி கண்ணிலே கண்டாள்.
ஆ.
பெரிய என்ன சொல்ற
அண்ணனை பார்த்து சொன்னாள், அண்ணா
ஆ.
தங்கா?
அண்ணா, அதோ மேலே எட்டி பாருங்கள் அண்ணா,
என்னம்மா என்னம்மா மேல ஒரே பெரிய மாமரம் ஒரே கொப்பும் குலையுமா இருக்கு.
அந்த கொப்பு குலையமா இருக்குல்ல, அந்த கொப்புக்கு நடுவுல பாருங்க, என்ன தெரியுது?
ஆ.
என் தங்கச்சி பொக்கு கண்ணிக்கு ஒரு கனி தெரிஞ்சிருங்க.
பொக்கு பொக்கு கண்ணியா?
ஆ.
இல்ல தங்கா, மாமரத்தில் என்னமா இருக்கு?
ஆ.
ஒரு மாங்கனியானது தொங்கிக் கொண்டிருக்கின்றது.
இந்த மாங்கனியை பறித்து தந்தால் உங்களுக்கு தாகம் தீரும் அல்லவா?
ஆமா.
அவளுக்கு தீருமோ தீராதோ, எனக்கு தாகம் தீரும்.
உங்களுக்கு தாகம் தீரும், அதான் என் கடமை
ஆமா,
ஆமா.
அப்படின்னு சொல்லி உடனே சற்று கூட யோசிக்கல கம்சராஜன்.
சரி.
வில்லை வளைத்தான், நாணல் பூட்டினால்.
ஆ.
கனி பறிக்க வேணும் என்று சொல்லி என்ன செய்யணும் தெரியுமா?
சரி, என்ன செய்றார்?
அறுக்க ஒரு கண்ணை தொடுத்தான், கணை தொடுத்தான்,
கணை தொடுத்தல்
சிறுக்க ஒரு கணை தொடுத்தான், கணை தொடுத்தான்.
ஒரு கண்ணை தொடுத்தால் கண்ணை தொடுத்தால்
கனி தொடுத்தான்.
கை தொடுத்தான்.
பிடிங்க ஒரு கண்ணை தொடுத்தால் கண்ணை தொடுத்தால்
கனிவரித்து கம்சராஜன் கம்சராஜன்
கம்சராஜல்
கண்ணி நல்லாள் முன்னை வைத்தான் முன்னை வைத்தான்.
விட்டா. போட் போட்.
அப்படி கனியதையும் கை கொடுத்தான். கண்ணி நல்லாள் வாங்கி கொண்டான்.
கனியதையும் கையில் கொடுத்தல் மங்கை நல்லால் வாங்கி உண்டல்.
பார்த்தான் கம்சராஜன். என்ன செய்கின்றான் தெரியுமா?
அப்படி என்ன?
அந்த கனியை பறிப்பதற்காக
சரி
சரி.
அறுக்க ஒரு கணை தொடுத்தான்,
அம்மா,
அப்படி.
செருக்க ஒரு கணை தொடுத்தான்.
ஆ.
அருமையாவி எட்டு துண்டாக வெட்டி தெய்வீக கையில கொடுத்தான்.
சரி.
ஏன்னா தாகம் பெரியது தெய்வீகிக்கு.
ஆமா.
ரோகிணிக்கு ஒஞ்சையில கொடுத்து கொண்டு மிச்சம் அனைத்தையும் தெய்வீக சாப்பிட்டால் தண்ணீர் தாகம் தீர்ந்தது.
சரி. ஆ.
எல்லோரும் மதுரை நோக்கி போக வேண்டும் என்று அருமையாவை தேர் நடத்தி மதுரை நோக்கி புறப்பட்டு வருகின்றார்கள்.
என்று. சரி.
இப்படி இவர்கள் வரக்கூடிய நேரத்திலே
ஆ.
நேரத்திலே
தெய்வீகியானவள் சாப்பிட்டாலே அந்த மாங்கனியானது,
சரி,
ஆமா.
அந்த மாங்கனியில் அந்த யாருடைய கனி என்ன என்று பாருங்கள்.
அந்த மாங்கனியினுடைய பெருமை என்னம்மா?
எப்படி?
கிரிகை மலை தனிலே வாழும்
தனியிலே வாழும்
பரத்து வாசர் முனியவரோ
கிருகை மலை தனியிலே வாழும்
தனிலே வாழும்
பரத்துவாச மாமுனிவல்
பன்னிரண்டு வருடம் மட்டும் பண்புடனே தவம் இருந்து பதிமூன்றாம் வருடத்திலே பரத்து வாசர் புசுக்குங்கனி அந்த நல்ல கனியதையோ
கனிகதையும்.
பறித்து விட்டான் கம்சராஜன்.
ராஜல்.
அப்படி போடு. இந்த கனியின் நன்மை என்ன என்று பாருங்கள்.
என்ன?
இந்த கனியானது மூன்று வருடம் என்றால் அழகான ஒரு பூவாக இருக்குமாம்.
ஆ. சரி. ஆ.
ஆறான வருடத்திலே பிஞ்சாக இருக்கும், ஒன்பதான வருடத்திலே காயாக இருக்கும்,
அப்படி.
ஆ
ஆமா.
பன்னிரண்டாவது வருடத்திலே
சரி,
சரி.
கனியாகவே இருக்குமாம்.
என்ன இந்த மாமரத்துல பனிரெண்டு வருஷத்துக்கு ஒரே ஒரு கனிதான் காய்க்கும்.
ஆ. என்ன? சரி.
இந்த கனியை புசிக்கக்கூடிய ஆள் யாருன்னு சொன்னா
ஆ
யாரு?
அவர் வேற யாரும் கிடையாது, சார்புடைய உயர்ந்த மலையிலே வாழக்கூடிய பரத்துவாச மாமுனிவர்.
ஆ. சரி.
இந்த மாமுனிவர் பனிரெண்டு ஆண்டுகள் தவம் செய்துவிட்டு
ஆ.
ஆமா,
பதிமூன்றாவது நாள் அந்த வருஷம் துவக்கக்கூடிய நாள்,
சரி.
அடே அப்பா
கிழக்கே ஆதவன் உதிக்கக்கூடிய வேளையில
ஆ
ஆ அடி
கங்கையில சென்று தீர்த்தமாடி மாமரத்து கீழே வந்து கையை நீட்டுவார்.
ஆடி
ஆ
கையில மாங்கனி வந்து அமரு,
ஆ
சரி.
அதை புசித்து விட்டு
ஆ
ஆமா.
மீண்டும் பன்னிரண்டு ஆண்டுகள் தவத்துக்கு போயிடுவார்.
சரி.
ஆனால் அன்றைக்கு வார்த்தை நம் முனிவரானவர் பன்னிரண்டு வருட தவத்தை முடித்துவிட்டு
ஆ சரி.
சரி,
கங்கையில சென்று தீர்த்தமாடி அழகாக மாமரச்சோரில் அடியிலே வந்தார்.
அடி ஆ
இவங்க அங்க போவ இவர் மாங்கனி பக்கத்துல வர்ற.
ஆமா.
மாங்கனி பக்கத்திலே வந்து கையை நீட்டி நீட்டி பார்க்கிறாரு.
வந்து ஆ
கனியானது கையிலே விழவில்லை.
இல்லை.
என்னைக்கும் கை கை நீட்ட பொறுக்காது.
ஆமா.
என்ன ஆகும்? கையில கண்
கனியானது கையிலே விழும்.
வந்துரும்.
அன்னைக்கு அவரு கை நீட்டி பார்க்க கை வலிதான் வரி தர கனி வரல.
ஆ அப்படி.
என்னடா இது ஆச்சரியமாக இருக்கிறது, கை நீட்ட பொருட்காது கனி கையில வருமே.
ஆமா.
இன்னைக்கு கனியும் காடல மரத்து மரத்தை சுத்தி சுத்தி பார்க்காரு.
அப்படி.
அப்பதான் அத மரத்தில் உள்ள அந்த கனி இருந்தில்ல,
ஆ
ஆமா.
அந்த ஆளி கண்ணிலே கண்டார்.
சரி.
டே அப்ப ஆளிய பார்த்துட்டாரு.
நம்ம சாப்பிடக்கூடிய கனி யாரோ பறிச்சிட்டாங்க.
ஆமா.
ஆமா,
ஏன்னா பன்னிரெண்டு வருஷம் பசி இல்லவா?
ஆமா.
நம்ம இப்படி சிரிச்சுட்டா இருப்பாரு.
அதானே.
அதான் அப்படி என்று சொல்லி பார்த்தார் முனிவரானவர்.
அவருக்கு கோபம் வருது.
என்ன நினைக்கிறது தெரியுமா?
என்ன?
என்னையா?
பார்த்தாரி இரண்டுகள் நாள் பால் மரத்தில்.